மலையாளம் மற்றும் தமிழ் திரை இசையில் பெரும் சாதனை படைத்தவர் சின்னக்குயில் சித்ரா. அவருடைய குடும்பமே இசைமயமானது. அவருடைய தந்தை கிருஷ்ணன் திருவனந்தபுரம் பள்ளி ஒன்றில் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவருடைய தாயார் சாந்தா, அவரும் த ஆசிரியராக இருந்தவர். அவருடைய அக்கா மீனா, அவர் கம அமெரிக்காவில் கணவருடன் இருக்கின்றார். ஒரு தம்பி மகேஷ். அப்பா ரேடியோவில் இசை கச்சேரி நடத்தவர். அம்மா வீணை கச்சேரி நடத்துபவர். அக்கா கல்லூரியில் படிக்கும் போது லைட் மியூசிக் போட்டியில் முதல் பரிசு பெற்றார். சித்ரா ஒன்பதாம் வகுப்பில் படித்த போது கேரள மாநில அனைத்து பள்ளிகளின் யூத் ஃபெஸ்டிவலில் பாடியதற்காக முதல் பரிசு கிடைக்கவே அதன் பிறகுதான் அவருக்கு இசை மீது தணியாத தாகம் மோகம் ஏற்பட்டது. கல்லூரியில் பிஏ படிக்கின்ற காலகட்டத்தில் மத்திய அரசின் இசை படிப்புக்கான உதவித்தொகை இவருக்கு கிடைத்தது. அதை பயன்படுத்தி ஓய்வு நேரங்களில் தனது இசை பேராசிரியை ஓமனக்குட்டி என்பவர் நடத்தி வரும் இசை பயிற்சி பள்ளியில் சேர்ந்து இசை பயின்றார். ஓமனக்குட்டியின் இசைப்பள்ளிக்கு அவ்வப்போது வருகை தரும் அவரது சகோதரர் இசையமைப்பாளர் எம் ஜி கோபாலகிருஷ்ணனுக்கு சித்ராவின் குரல் இனிமை பிடித்து போனது. அவர் ஒரு படத்தில் இரண்டு பாடல்களை சித்ராவை வைத்து பாட வைத்தார். அதில் ஒரு பாடல் ஜேசுதாசுடன் டூயட், மற்றொரு பாடல் சோலோ பாடல். ஜேசுதாஸில் ஜேசுதாஸிற்கு சித்ராவின் குரல் பிடித்து போகவே அவருடைய இசைக்குழுவில் சேர்த்து கொண்டார். மலையாளத்தில் பூவே பூச்சுடவா திரைப்படத்தை டைரக்ஷன் செய்த பாசில் தமிழில் அந்த படம் எடுக்கும்போது சித்ரா பாடிய பாடல்களை ராஜாவுக்கு போட்டு காட்டினார். ராஜா மகிழ்ந்து போய் புருவம் உயர்த்தியதோடு அதே அந்த சித்ராவை வரவைத்து தமிழில் அறிமுகப்படுத்தினார். என்று சித்ரா மூலை முடுக்கெல்லாம் தமிழ்நாட்டின் பிற மொழிகளில் எல்லா இடத்திலும் நிரம்பி எல்லாருடைய காதுகளிலும் இனிமையாக இருக்கின்றார் என்றால் தமிழுக்கு அவர் வந்ததுதான். கேரளாவில் இசை உலகில் அவருக்கு கிடைத்ததை விட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வரவேற்பு அவருக்கு. மலையாளத்தில் மூன்று ஆண்டுகளில் ஐம்பத்தி மூணு பாட படங்களில் பாடியிருந்தார் சித்ரா. ஆனால் பூவே பூச்சூடவா மூலம் தமிழுக்கு அறிமுகமான பிறகு பத்து மாத கால இடைவெளியில் அறுபத்தி மூணு படங்களில் எண்பத்தி ஆறு பாடல்களை பாடி தூள் கிளப்பியிருந்தார். கதை நாவல்கள் படிப்பது, பத்திரிகை படிப்பது, பலதரப்பட்ட இசையை கேட்பது, தமிழ் தெலுங்கு பலமொழி இசை கேட்பது, இதுதான் தன்னுடைய பொழுதுபோக்கு என்று சொல்லும் சித்ரா தேசிய மாநில விருதுகளை அள்ளி குவித்திருக்கும் சித்ரா, இசைக்குயில் சித்ரா சில கேள்விகளுக்கு அவர் சொன்ன பதில் இதோ. மேடையில் பாடும் போது எப்போதாவது பயந்த அனுபவம் உண்டா என்று கேட்டதற்கு சித்ரா சொன்னார், புட்டபத்திரியில் சாய்பாபா முன் பாட வாய்ப்பு கிடைத்தது. மேடை ஏறினேன். கீழே பார்த்தால் எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாவும் சுசிலா அம்மாவும் பார்வையாளர்களாக முன்வரிசையில் அமர்ந்திருந்தனர். மனதில் இனம் புரியாத பயம் ஏற்பட்டது. இரு பெரும் பாட்டு திலகங்கள் முன்பு எப்படி பாடப்போகிறோமோ என்ற நினைப்பில் எதுவுமே ஓடவில்லை. பின்னர் தைரியத்தை வரவழைத்து கொண்டு நாற்பத்தைந்து நிமிடங்கள் பாடினேன். பாடி முடித்ததும் சுப்புலட்சுமி அம்மா மேடை ஏறி வந்து என் தோளில் தட்டி கொடுத்து பாராட்டினார். சந்தோஷத்தில் என் கண்களில் ஆனந்த நீர் ஆனந்த கண்ணீர் நிரம்பியது. பாடகி சித்ரா அவர்களால் மறக்க முடியாத பரிசுகள் உண்டா? எத்தனையோ பரிசு வாங்கியிருக்கலாம், மறக்க முடியாத பரிசு எது? அதற்கு அவர் சொன்னார், நான் பிரபலமாகாத நேரம் ஒரு நவராத்திரியின் போது பாடகி ஜானகி அம்மாள் தன் வீட்டில் கொலு வைத்திருப்பதை அறிந்து அங்கு சென்றேன். பாடத் தெரிந்தவர்கள் பாடலாம் என்றாள். பாடினேன். அதை கேட்டு அவர் எனக்கு நன்றி கூறினார். பிரசாதமாக மஞ்சள், குங்குமம், கண்மை, சீப்பு, ஜாக்கெட் துணி ஆகியவை அடங்கிய ஒரு தட்டு கொடுத்தார். இன்னொரு நாள் வருமாறு என்னை அழைத்தார். அப்போது அவர் எனக்கு உயர் ரக பேனா, மைக்குட்டை உள்ளிட்டவை அடங்கிய பரிசு மற்றும் கையெழுத்திட்ட அவருடைய புகைப்படம் ஆகியவற்றையும் தந்தார். இந்த பரிசுகளை இப்போதும் நான் பாதுகாத்து வருகிறேன். ஜானகி அம்மா கொடுத்த அந்த பரிசுகளை பாதுகாத்து வருவதாக சொன்னார். நீங்கள் யாருக்காவது பரிசு வழங்கியது உண்டா? அதற்கு அவர் சொன்ன பதில், சில மாதங்களுக்கு முன்பு லதா மங்கேஷ்கரின் எண்பதாவது பிறந்த நாள் வந்தது. அதற்கு பரிசாக அவர் பாடிய சில பாடல்களை தொகுத்து ஆல்பமாக அவருக்கு அனுப்பி வைத்தேன். அதையெல்லாம் கேட்க அவருக்கு நேரம் இருக்காது என்று நினைத்தேன். இந்த நிலையில் ஒரு நாள் எனக்கு போன் வந்தது. லதாஜி லதாஜி பேச வேண்டுமாம் என்று சொன்னார் ஒருவர். முதலில் நம்பவில்லை. வேறு யாரோ ஒருவர்தான் விளையாட்டாக அப்படி பேசுகிறார் என்று நினைத்தேன். பின்னர் லதாஜி பேசியதும் எனக்கு மகிழ்ச்சி நிலை கொள்ளவில்லை. நான் அனுப்பிய ஆல்பம் கிடைத்தது, ரொம்ப சந்தோஷம். உடல்நிலை சரியில்லாததால் கடிதம் எழுத முடியவில்லை என்று அவர் கூறியதும் எனக்கு இந்த உலகமே மறந்துவிட்டது. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம் அது என்கிறார் சித்ரா. ஒரு காலத்தில் பிஸியாக இருந்து அப்புறம் பாட வாய்ப்பு கிடைக்காத பாடகர் பாடகிகள் பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்று சித்ராவிடம் கேட்டபோது, சினிமாவில் பாட்டு பாடி பன்னாட் பன்னாட்களில் வாழ்க்கை நடத்த சிரமப்பட்டவர்களை பார்த்து இருக்கின்றேன்.
எனக்கு தெரிந்தவரை ஒரு காலத்தில் புகழ்பெற்ற பாடகியாக இருந்த ஒருவர் தற்போது ஒரு குடிசையில் கஷ்ட ஜீவனம் நடத்தி வருகின்றார். இப்படிப்பட்டவர்களை பார்த்து பின்னர்தான் பார்த்த பின்னர்தான் திரை இசை பாடகர்களுக்கு ஒரு சதவீத ராயல்டி வழங்க வேண்டும் என்று நான் குரல் கொடுத்தேன். இது அவர்களுக்கு ஓய்வூதியம் போல பலனளிக்கும். வயதான காலத்தில் மருந்து மாத்திரைகள் வாங்க ஆயிரம் ரூபாய் கிடைப்பது பெரிய உதவிகரமாக இருக்கும் அல்லவா? ஆனால் நான் கூறியதை பலர் சரியாக புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளவில்லை. அது தவறாக எடுத்துக்கொள்ளப்பட்டு எனது கருத்துக்கு பெரிய விவாதம் விவாதத்துக்குள்ளானது. பிற மொழிகளில் பாடும்போது மொழி இடையூறு ஏற்பட்டதுண்டா, பிரச்சனை ஏற்பட்டதுண்டா என்று கேட்டபோது சித்ரா சொன்னார், எனக்கு தமிழ், மலையாளம், ஹிந்தி தெரியும் என்பதால் பிரச்சனை இல்லை. எஸ்பிபியின் உதவியுடன் தெலுங்கு படித்தேன். அந்த மொழியை கூடுதல் பலத்துடன் உச்சரிக்க வேண்டும். பக்தி பாடல்களை கூட அலறி அடித்து பாடச் சொல்வார்கள். மரண வாசலில் இருக்கும் கணவரை காப்பாற்றுவது காப்பாற்ற தெய்வத்தின் முன் மனைவி பாடும் பாட்டையும் இப்படித்தான் குரலை உயர்த்தி பாட வேண்டும். பா படங்களில் படங்களில் பாடல்களும் அதிகமாக இருக்கும் என்பதால் கூடுதல் பாடல்கள் பாட வாய்ப்பு கிடைத்தது. இதனால் சிலர் என்னை ஆந்திராக்காரி என்றும் நினைத்தனர். அளவுக்கு என்னுடைய தெலுங்கு பாடல்கள் சிறப்பானதாக இருந்திருக்கிறது. உங்கள் பாட்டுக்கு கிடைத்த கௌரவம் என்று எதை சொல்வீர்கள் என்று சித்ராவிடம் கேட்டபோது, லதா மங்கேஷ்கர் அவர்களுக்கு அடுத்தபடியாக இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பாடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதையே என் பாட்டுக்கு கிடைத்த பெரிய கௌரவமாக கருதுகிறேன். இசை மேதை செம்மாங்குடி சீனிவாச ஐயரை பார்க்க ஒரு முறை சென்றேன். அவரின் காலை தொட்டு வணங்கி ஆசி பெற்றேன். அப்போது அவருடைய வீட்டில் இருந்தவர்கள் என்னை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருந்தனர். இது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்தது. சித்ராவின் மனதை பாதித்த சம்பவம் ஏதேனும் உண்டா? அதற்கு சித்ரா சொன்ன பதில், மைக்கேல் ஜாக்சனின் மரணம் அவரை நேரில் பார்க்கவில்லை என்றாலும் அந்த மரணம் என்னை பெரிதும் பாதித்தது. டிவியில் அவருடைய நிகழ்ச்சிகளை பார்த்து ரசித்திருக்கிறேன். வேதனைகளும் சோகங்களும் நிறைந்தது அவருடைய வாழ்க்கை. உடல் வெளுப்பதற்காக தன்னைத்தானே வருத்தி கொண்டதுதான் அவரது ஆரோக்கியத்தையே கெடுத்துவிட்டது. சங்கீதத் துறையில் தற்போதைய வேதனை என்ன என்று சித்ராவிடம் கேட்டபோது அவர் சொன்னார், ஒருவர் பாடிய பாடலை மற்றவர் கொஞ்சம் மாற்றி பாடும் நிலைதான் இப்போதைக்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது. ஒரு முறை பாடகி சுஜாதா பாடிய பாடலை என்னை பாட சொன்னார்கள். அவரது அனுமதி இல்லாமல் அந்த பாடலை பாடமாட்டேன் என்று கூறிவிட்டேன். இது குறித்து சுஜாதாவுக்கு தெரிவித்தேன். அவர் அனுமதி அளித்த பின்னரே அந்த பாடலை பாடினேன். ஆனால் இன்றைய மேடைகளில் பாடல்கள் கேட்பதற்கு மட்டுமல்ல, பார்வைக்குமானது கூட. மேடை கச்சேரிகளில் கலந்து கொள்ளும் பாடகி ஒருவரை சமீபத்தில் சந்தித்தேன். தற்போது இசை நிகழ்ச்சி எப்படி ரசிக்கப்படுகிறது என்று கேட்டேன். இதற்கு அவர் சொன்ன பதில் என்னை தூக்கி வாரி போட்டது. முன்னை போல இன்னைக்கு பாடகி என்பவர் பாடினால் மட்டும் போதாது, அழகாகவும் இருக்க வேண்டும், பாடவும் ஆடவும் தெரிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தால்தான் பாடவே அழைக்கிறார்கள் என்று வருத்தத்துடன் அவர் சொன்னது கேட்டு எனக்கும் வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஒரு பாடகி நன்றாக பாடினால் போரும், அவர் அழகாக இருக்க வேண்டும், பாட்டு பாடிக்கொண்டே ஆட வேண்டும் என்பது கொஞ்சம் நெஞ்சை நெருடக்கூடிய விஷயம்தான். இப்படி தன்னுடைய நேர்காணலில் சொல்லியிருக்கின்றார் பிரபல பாடகி சின்னக்குயில் சித்ரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.